ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசியதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்பூத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பதிமூணாம் பாசுரம். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல கண்ணழகுன்னா கண்ணழகு, அப்படி ஒரு கண்ணழகு உள்ள ஒரு பெண்ணை எழுப்புறா. இந்த பெண் வந்து தன்னுடைய கண் அழகுனாலேயே எம்பெருமான வசப்படுத்தக்கூடியவள். ஆனா எம்பெருமான் நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தன செய்தனவே அப்படின்னு தன்னோட கண் அழகால நம்ம எல்லாரையும் வசப்படுத்தின்னு இருக்கான். அப்பேற்பட்ட அவனை தன்னோட கண் அழகுக்குள்ள அவள் அந்த கண்ணனை வச்சுட்டு இருக்கா. எப் இது இந்த நமக்கு இந்த பாசுரத்தால நம்ம என்ன பா பார்க்க போறோம்னா, பாகவத அபச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமை வாய்ந்தது, கொடியது. அதாவது எம்பெருமான் அவதரிச்சு எத்தனையோ அபச்சா அபச்சாரங்கள் பண்ணியிருக்கான். ஆனா ஏன் பண்ணியிருக்கான்? எத்தனையோ அரக்கர்களெல்லாம் கொன்றிருக்கான் இல்லையா? அப்போ அதெல்லாம் அபச்சாரம் தானே அப்படின்னு பார்த்தா அது அபச்சாரம் இல்லையா. ஏன்னா இப்போ பிரகலாதனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்து ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணினான். ஏன்? பிரகலாதன் பக்தன், அந்த பக்தனுக்கு தீங்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம். அதே அடுத்தது கண்ணனே புல் புல் மாதிரி வந்து அரக்கனை கொன்றான். அதுவும் அந்த அரக்கன் தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணிடக்கூடாது அப்படின்னுட்டு அந்த புள்ளின் வாயை கிழிச்சு அவனை கொன்றான். அதே ராமாவதாரத்துல எம்பெருமான் ராவணனை வதம் பண்ணினான். ஏன்? ஜடாய் தனக்கு எத்தனையோ கஷ்டங்கள் வந்தது. என்ன, ராஜ்யத்தை இழந்தான், அப்புறம் சீத்தையை இழந்தான், இப்படியெல்லாம் இழந்து அதெல்லாம் கஷ்டம் தெரியலையாம். இந்த ஜடாயுங்கிற பக்ஷி ராமனே ராமனுக்காகவே தன் உயிரை வச்சுட்டு இருந்திருக்கு. அப்ப ராம பக்தி அது அந்த ஜடாயுவுக்கு. அந்த ஜடாயுவை இப்படி அந்த ராவணன் கெடுதல் பண்ணியிருக்கான் ஜடாயுவுக்கு. அப்பேற்பட்ட அந்த ஜடாயு அதுவும் ஒரு புல், அந்த புல்லோட வாய அவன் கீண்டுட்டான் ராவணன். தன்னுடைய வரவுக்காக காத்துன்றிருந்து உயிரை விட்டுருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஜடாயுன்ற பக்ஷிக்கோசரம் எம்பெருமான் அந்த ராவணன் வதம் பண்ணியிருக்கான். அதனால இப்படி ரா பக்தர்களுக்கு கொடுமை பண்ற யாரா இருந்தாலும் அவளை அந் அவர் எம்பெருமான் விட்டு வைக்க மாட்டான் அப்படிங்கிறது. அதாவது பக்த வத்சலன் அப்படிங்கிறது அதுதான். எப்போ ஒரு பிரபத்தி பண்ணிட்டு இருக்கிறவா பாகவத அபச்சாரத்தை பண்ணவே கூடாது. அப்படி அது பாகவத அபச்சாரம் பண்ணினால் அது பிரபத்தியையே கூட தடுத்துடும். அதனால நம்மளே பிரபத்தி பண்ணிக்கிறோம் அப்படின்னா அங்கேயே சொல்லுவா, தேவதாந்திரங்கள்ட்டெல்லாம் போகக்கூடாது, பகவத அபச்சாரம் கூடாது, பாகவத அபச்சாரம் கூடாது அப்படின்னுட்டும் நமக்கே அவ சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி பாகவத அபச்சாரம் கூடாது அப்படிங்கிறத எடுத்து சொல்றது இந்த பாஸ்வரம் பாசுரம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கன் ராவண ராவணன் அவனை களைந்தான் ராமன். எம்பெருமானுடைய புகழ பாடிண்டு எல்லா பிரபன்னர்களும் பகவத்கீதையை பா பகவத்கீதை அப்படின்னு எம்பெருமானுடைய குணநலங்களை போற்றிண்டு எம்பெருமானுடைய பாசுரங்களை சொல்லிண்டு அவனுடைய திருநாமங்களை சொல்லிண்டு இருக்கணும். அப்படி இருக்கிற இடத்துக்கு யார் போனாலும் எம்பெருமான் அவர்கள் அவளுக்கு நல்லது பண்ணுவான். உபய வேதாந்தங்களெல்லாம் ஆழ்ந்து ரசிப்பவர்களுக்கு அவன் இன்னும் நல்லது பண்ணுவான். அதே நாஸ்திகர்கள்லாம் இருக்கா இல்லையா, சாஸ்திரத்துக்கு மரியாதையே கொடுக்க தெரியாத பூனைய மாதிரி இருப்பவர்கள் அவர்கள். அவா கிட்டெல்லாம் எம்பெருமான் புள்ளி நோய் கீண்டானை மாதிரி அவளையும் கிள்ளி களைஞ்சிருவான். எப்படி பத்து இந்திரியங்களா இருக்கிற தலையை வச்சுண்டு இருக்கான் அந்த ராவணன். அந்த ராவணன்ங்கிறவன் தான் மனசு. அப்பேற்பட்ட அந்த மனசு பொல்லாதது. தர்போதக்ர தசேந்திரியானனன் அப்படின்னு சங்கல்ப சூரியோதயத்துல சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். அப்படி எம்பெருமான் புலன்களை வென்ற ஆச்சாரியர்கள் மூலமா நமக்கு நல்லது பண்ணி கொடுத்துன்னு இருக்கான். ஏத்தி மனத்து எழில் ஞான விளக்கை அப்படின்னுட்டு சாதிக்கிற மாதிரி அவ எல்லாரும் ஆச்சாரியர்கள் நமக்கு சத்விஷயங்களை போதிக்கிறா. அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களே மும்முக்ஷுக்கள் அப்படிங்கிறார். அதுக்கு அடுத்தது வெள்ளி எழுந்தது அப்படின்னா ஞானம் உதயமாயிருக்குன்னு அர்த்தம். அதே வியாழன் உறங்கிற்று அப்படின்னா அஜ்ஞானம் ஒழிஞ்சது. அஜ்ஞானம் ஒழிஞ்சு ஞானோதயம் நமக்கு வந்தது. அந்த ஞானோதயம் வந்தது அப்படின்னா நமக்கு சத்வகுணம் வந்ததுன்னு அர்த்தம். சத்வகுணம் அப்படிங்கிறது வெண்மை நிறத்தை குறிக்கிறது அது. அப்படி சத்வகுணம் வளர்ந்து இருக்க வேண்டிய நம்ம பாகவத அபச்சாரத்துக்கெல்லாம் போக கூடாது அப்படிங்கிறார். இதையே ஸ்ரீரங்கத்துல கிளி சொல்லும் ஒரு ராஜாவும் வந்து வேட்டையாடிட்டு வந்து கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணிட்டு இருக்கிற பொழுது அந்த ம மணல் திட்டுல ஸ்ரீரங்கத்துல கிளி ரங்கம் ரங்கம்னு சொல்லிட்டு இருந்துதான். அந்த ராஜாவுக்கு அது புரியாம அதுக்கப்புறம் மந்திரிகள் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டபோது அதுக்கப்புறம்தான் அந்த மணல் திட்டை தோண்டி எடுத்து பார்த்து ஸ்ரீரங்கம் புதையுண்டு இருந்ததை வெளியில எடுத்தா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சுகபிரம்மம் பரீட்சித்துக்கு இதோ உபதேசம் பண்ணினாராம்.
அதே மாதிரி வால்மீகி வால்மீகிங்கிற குயில் ராமா ராமா அப்படின்னு பாடிட்டு இருந்ததான். உபனிஷத்துலையும் ஜானஸ்ருதி அப்படிங்கிறவருக்கு ரெண்டு ஹம்சங்கள் பிரம்ம ஞானத்தை உபதேசம் பண்ணித்தான். இப்படி பட்சிகளுக்கு கூட ஞானம் இருக்கு. ஆனால் நம்மள மாதிரி இருக்க மனிதர்களுக்கு சில பேருக்கு ஞானம் இல்லாம இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். ஸ்ரீராமன் கூட அன்னத்தை தூது விட்டார். அது மூலமா சீதைக்கு தன்னுடைய விஷயத்தை சொன்னார். ஆழ்வார்களும் பறவைகளை தூது அனுப்புறா. பட்சியான ஹனுமனும் சீதாதேவிக்கு ராமனை பத்தி சொல்லியிருக்கார். இப்படி ஆச்சாரியர்கள் மூலமா வேத வேதாந்தங்கள், ஆழ்வார்கள் பாசுரங்கள் இவைகளெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம், படிச்சுட்டு நல்ல பொழுதாக்கிண்டு காலத்தை க்ஷேமமா ஆக்கிண்டு இருந்தோம் அப்படின்னா கார்கலந்த மேனியான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆழ்துயர ஆழ்துயரை என் நினைத்து போக்குவர் இப்போது அப்படிங்கிற பாசுரத்துல இது நன்னா நமக்கு புரியும். இப்படி பொழுதுபோக்குற பிரபன்னர்கள் முக்தனாக போவான் அப்படிங்கிறார். அதாவது பரமபதத்துல முக்தர், நித்தியர், பிராட்டி, பகவான் எல்லாரோடும் சேர்ந்து கலந்து பகவத அனுபவத்தை நீராட்ட பகவத அனுபவம் அப்படிங்கிற நீராட்டத்தை பெறுவார்கள். அது நீராட்டத்தை குறிக்கிறது. அதே பகவானை மனசுல நினைக்கிறது அப்படிங்கிறதும் நீராட்டம் தான். அர்ச்சாவதாரத்துல சேவித்து குடைந்து அர்ச்சா அர்ச்சாவதாரத்தை சேவிக்கிறது அப்படிங்கிறது குடைந்து நீராடுறதுக்கு சமம். விபவ அவதாரத்தை நினைச்சுண்டு இருந்தோம் அப்படின்னா குளிர நீராடுறதுக்கு சமம். அதே வைகுண்டத்துல எம்பெருமான சேவிச்சுக்கிண்டு இருக்கிறது அப்படிங்கிறது குள்ள குளிர நீராடுறதுக்கு சமம். இப்படி நமக்கு ஆச்சாரியன் மூலமா ஞானம் பெற்று வைகுண்டம் போனோம் அப்படின்னா பகவானை அனுபவிக்கிற வாய்ப்பு இருக்கு. அப்பேற்பட்ட வாய்ப்பு நமக்கு கிடைக்கிற பொழுது அதை விட்டுட்டு இப்படி சம்சாரத்துல படுத்துட்டு நீ உறங்குவியோ அப்படின்னு அந்த கண்ணழகு கொண்ட பெண்ணை கேட்கிறா. உத்தமமான ஆச்சாரியனை பெற்று அவர் மூலமா பகவத் அனுபவத்தை பகவத் அனுபவத்துல கலந்துண்டு இருக்கிறத விட்டுட்டு இப்படி தன்னுடைய ஆத்மாவையே நீ நினைச்சுட்டு உக்காந்துருக்கியே, கேவலமான தன் ஆத்மாவை மாத்திரம் அனுபவிச்சுண்டு இப்படி இருக்கிறது கள்ளத்தன்மை இல்லையா? கைவல்ய அனுபவத்தை காட்டிலும் உயர்ந்தது மோட்ச அனுபவம் தான். அங்கதான் எம்பெருமான கலந்து அனுபவிக்க முடியும். சர்வான் காமான் சக பிரம்மண அப்படிங்கிறது வேதம். அப்படி இருக்கிற பொழுது அதை அனுபவிக்காம இந்த கைவல்ய அனுபவத்திலிருந்து நீ தூங்கி எழுந்து வா அப்படின்னுட்டும் சொல்ற. வைகுண்டத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த குணங்களை கலந்து அவனை அனுபவி எம்பெருமானை அனுபவிக்கலாம். அவனோட கலந்து குணங்களை அனுபவிக்கிறது இங்க சொல்லப்படுறது. இது எப்படின்னா போக்ய சாகித்யம் அப்படின்னு சொல்லுவா. அது எப்படின்னா பாலோட சேர்ந்து பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுக்கிறவன் ஒத்தன். ஆனால் ஸ்வீகரிக்கப்படுறது எத்தனை? பால் பிரசாதம் அப்படிங்கிற ரெண்டு பொருள். இதுதான் போக்ய சாகித்யம் அப்படிங்கிறது. நம்ம இப்படி மோட்சத்துல குணங்களை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பரமாத்மா நாம் இரு நம்ம ரெண்டு பேர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுபவிக்கலாம். நம்மளும் எம்பெருமானும் அனுபவிக்கலாம். எம்பெருமானும் நம்மளை நம்ம அனுபவிக்கிறத பார்த்து அவனும் சந்தோஷப்படுவான். இது போக்திருத்துவ சாகித்யம் அப்படிங்கிறது இதுக்கு. அதனால மோட்சத்துல எப்படியும் கலந்து மகிழ்ந்து கூடி இருந்து குளிர்ந்து சந்தோஷிக்கலாம் ஸ்ரீவைகுண்டத்துல அப்படிங்கிறது சொல்றது இங்க. நித்யன் முக்தன் லக்ஷ்மி உபய விபூதியோட கூடிய பகவான் அப்படி இருக்கிற அந்த எம்பெருமானை நாம் அங்க சேவிக்கணும் அப்படிங்கிறார். இந்த இடத்துல என்ன, இந்த பாசுரத்துல புள்ளின் வாய் கீண்டானை அப்படிங்கிறது கிருஷ்ணாவதாரத்தையும் பகாசுரவதத்தையும் பொல்லா அரக்கனை அப்படின்னு சொல்றது தாயாரையும் பெருமாளையும் பிரிச்சதால இருந்த அந்த ராவணனையும் கிள்ளி களைந்தானை அப்படிங்கிறது நகத்தால ஹிரண்ய கசிபுவோட மார்ப கிழிச்ச அதை நரசிம்ம அவதாரத்தையும் இங்க நமக்கு காண்பிக்கிறது. இந்த மாதிரி மூன்று பதங்களால மூணு அவதாரத்தையும் பெரியவர்கள்லாம் அன்வயப்படுத்தி அனுபவிப்பார்கள். அதே மாதிரி நம்ம நாமும் இந்த பாசுரத்துல முடிஞ்சவரை அனுபவிச்சிருக்கோம். மேலும் நாம் அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.